நாங்க யாரையுமே போய் இவ்வளவு கிட்டத்துல பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்க குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான். என்ன அதுக்கு நாங்க நஷ்டீடா எங்க குழந்தைய கொடுத்துருக்கோம்.
அவர் சரி, அது தலைவருக்கு வர வேணும், விஜய் வர வேணும்.
என்ன என்ன நிறைவேறணும்னு நினைக்கிறீங்க நீங்க? யாருங்கம்மா? விஜய்ங்களா? கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில்ல என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பையன் இருந்தா போதும்.
இல்ல, விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு.
போன போயிட்டு போகுது, போன போயிட்டு போகுது, போன போயிட்டு போகுது.
நடந்திருக்கு, நடந்திருக்கு.
கண்டிப்பாங்க சார். இந்த கட்சிக்காக இந்த விட்டுருக்காங்க சார், உயிரை விட்டுருக்காங்க சார். அந்த காரணங்க
ஆனா விஜய் அவர்கள் மேல உங்களுக்கு எந்த ஒரு கோபமோ வருத்தமோ கிடையாது.
சார். எங்களுக்கு கோவமே கிடையாதுங்க சார். எல்லளவும் கிடையாதுங்க சார். இப்போனாலும் சார், எப்போனாலும் சார். அதே நம்பி இறந்துட்டேன்னு நான் சொல்கிறேன் இல்லைங்க சார். விஜய்க்காக இறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அடுத்து நான் இருக்கேங்க சார். இல்லைங்க சார், இந்த குழந்தைங்க இன்னுமே அவர் மாமா மாமா மாமான்னு தான் சொல்லுங்க சார். எப்போ பார்க்க போகிறோம், எப்போ பார்க்க போகிறோன்னு தான் சொல்லுங்க சார்.
அம்மா அம்மா எங்கம்மா போறோம்? மகளே மகளே விஜய் அண்ணாவை பார்க்க வெரசா போவோம் வா. யாரம்மா அவரு? நம்ம சொந்தமா? இல்லம்மா இல்லை, அவர் நம்ம ரத்தம், அவர் வாழ்கன்னு போடுவோம் சத்தம். அம்மா அம்மா கால் வலிக்குது அம்மா, தாகம் எடுக்குது அம்மா, தாங்கிக்க மகளே தாங்கிக்க, விஜய் முகத்தை பார்த்தா தாகம் தீரும் தெரிஞ்சுக்க. அம்மா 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 நெருக்குறாங்க அம்மா, மூச்சு முட்டுது அம்மா, மகளே மகளே பொறுத்துக்க, மகளே மகளே பொறுத்துக்க, மவராசம் வந்துருவான் தாங்கிக்க. அம்மா அம்மா கீழே விழுந்துட்டேன் அம்மா, அம்மா அம்மா கீழே விழுந்துட்டேன் அம்மா, நெஞ்சில மிதிக்கிறாங்க அம்மா, அம்மா அம்மா கீழே விழுந்துட்டேன் அம்மா, நெஞ்சில மிதிக்கிறாங்க அம்மா, வயிறு கிழிஞ்சது அம்மா, வயிறு கிழிஞ்சது அம்மா, குடல் சரியுது அம்மா, உயிர் போகுது அம்மா, அம்மா. 20 லட்சம் பெற்ற தாய், 20 லட்சம் பெற்ற தாய், குழந்தை போனா போகட்டுங்க, குழந்தை போனா போகட்டுங்க, விஜய் அண்ணா முகத்தை பார்த்தேனே, விஜய் அண்ணா முகத்தை பார்த்தேனே, அது போதும். நல்லா இருக்கட்டும் மவராசன், வாழ்க விஜய். நல்லா இருக்கட்டும் மவராசன், வாழ்க விஜய்.
புரிஞ்சுக்க.
ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை, சில மிருகம் இருக்குது ஊருக்குள்ளே. ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை, சில மிருகம் இருக்குது ஊருக்குள்ளே. இந்த காட்டுக்குள்ளே உள்ள மிருகம் எல்லாம், இந்த காட்டுக்குள்ளே உள்ள மிருகம் எல்லாம் அதை காட்டிலும் எத்தனையோ தேவலே. ஒரு வாலும் இல்லை நாலு காலும் இல்லை, சில மிருகம் இருக்குது ஊருக்குள்ளே.